மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க மேம்.
நானூறு plus shipping. Peach colour with blue colour combination, borderless option. தள்ளி இருக்காது. ஏய், வாடா. எல்லோ வித் பிங்க் கலருங்களா? சூப்பரான ஒரு பிரைடல் பட்டு சாரீங்க இது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே இதோட ப்ரைஸ் வரும். இன்னைக்கு ஆஃபரில் வெறும் ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. வெறும் ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸ். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ஷாப்பில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஒரு சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் ஃபாஸ்ட்டாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. வெறும் ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப சூப்பரான ஒரு முந்தானி பாருங்க கொடுத்துருக்கு வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸு. கண்ணே இங்கே வந்து உட்காருவா, இங்கே வந்து உட்காருவா, இங்கே உட்காருவா,
ம் ம்
இங்கே உட்காரு. நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு பட்டு சாரீ. போச்சம்பள்ளி ஆல்ரெடி ரெண்டு மூணு இருந்து உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேங்க, அது மட்டும்தான் இருக்கு. சூப்பரான ஒரு ப்ளூ கலர் சாரீங்க, ஒரு வயலட்டுன்னு சொல்லலாம். இது வந்து முந்தானி, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாடாமல்லி கலர் பிளவுஸு. சாரீ சூப்பரான ஒரு லுக்கில் இருக்கும். லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேடாக இருக்குது. லக்ஸரி பட்டு சாரீ, ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு லக்ஸரிலே பட்டு ஐட்டம். ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனுங்க. ஒரு வயலட் ஷேடில் இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸ் வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
அம்மா தண்ணி எல்லையுமா தெரியல கனியே.
ஏய் நில்லு. சரி, சூப்பரான ஒரு grey colour, grey with pink colour combination.
O
ஏய் என்ன வேணும்?
அம்மா தண்ணி, அம்மா தண்ணி.
மொண்டு குடி ஓடு, கொஞ்சமா மொண்டு குடி. ரொம்ப சூப்பரான ஒரு grey with pink colour combination, grey with pink colour combination, luxury soft சில்க்லேயே கோர்வை பார்டருங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஐயோ, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க்கு. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வித் பிங்க் கலர்ல காம்பினேஷன்ல பிளவுஸோட வந்துடும்.
மேம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்டர் கிட்ட சின்னதாக ஒரு ஓட்டை இருக்குங்க. கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிங்கன்னா போதும். இது வெறும் நானூறுரூபா தான். யாருக்காவது வேணும்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் ஒரே மாதிரி மூணு சாரி நாலு சாரிலாம் கிடைக்காதுங்க. எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ் போட்டுட்ருக்கோம். பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் லக்ஸரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு green with blue colour border. Blue colour border வந்து நல்ல ஒரு லைன் வச்ச மாதிரி சூப்பராக கொடுத்துருக்கோம். நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸு. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் சாரியோட ப்ரைஸு. மிஸ் பண்ணிடாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். நவபலவத்து க்ரீன் கலர் காம்பினேஷனுங்க. இது வந்து மிஸ்டேக். ஓகேங்களா? இது வந்து மிஸ்டேக் இருக்கிறது. சாரீக்கா நீங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் தனியாக எதுனா ரெண்டு மீட்டர் ஒரு மீட்டர் அந்த மாதிரி வாங்கி உள்குத்து பக்கமாக ஸ்டிச் பண்ணி சாரி உள்குத்து பக்கமாக ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு லென்த் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி கிடையாது. ப்ளவுஸ் கட் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிறேன். இல்லை நான் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணாமையே இது வந்து சாரியாகவே கட்டிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கட்டிக்கலாம். ஏன்னா ப்ளவுஸ் வந்து உள்பக்கமாக வருது. இதை நீங்கள் அப்படியே வந்து உள்பக்கம் உள்குத்துக்கு இதை அப்படியே சொருவிட்டு முந்தானி இல்லாமல் நீங்கள் வந்து கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சாரிக்கு ஒரு சிலருக்கு செட் ஆகும். எத்தனை மீட்டர் இருக்குன்னு பார்க்குறேன். ஆ ஓகேங்க, ஆறு மீட்டர் இருக்குது. பட் ஆனால் ப்ளவுஸ் மட்டும் முந்தானி இல்லைனா ப்ளவுஸ் முந்தானி வரல, டிசைனுக்கு முந்தானி வரல. பட் ஆனால் ப்ளவுஸ் உள்குத்துல வரதுனால நீங்கள் விட்டுட்டு வேணால் அப்படியே வந்து சாரியாக வேணால் கட்டிக்கலாம். எதுவுமே கட் பண்ணாமல் ஓரம் அடித்து நீங்கள் வேறு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டு கட்டிக்கலாம். வெறும் நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். உங்களுக்கு இது இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபினிஷிங் பண்ணி இன்னும் ஃபினிஷிங் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். ஃபினிஷிங் பண்ணி கொடுக்கணுன்னா இன்னும் ஒரு இருபத்தி அஞ்சு ரூபா, நானூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் நீங்கள் பே பண்ணிவிடுங்க. நானூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? நானூற்றி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேனா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நானூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா கன்ஃபார்ம் வரும். எதுவுமே ஹோல்டு பண்ண முடியாது. பிடிச்சிருக்குன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
Next one சூப்பரான ஒரு பிரைடல் பட்டுங்க. உங்களுக்கு லக்ஸரிலேயே வந்து காயின் புட்டாஸ் மாதிரி வச்சு கோர்வை பார்டரோட வரும். இது இன்னும் ஃபினிஷிங் பண்ணல, ஃபினிஷிங் பண்ணி டிஸ்பேச் ஆகும். லைட்டாக மடிப்பில் கொஞ்சம் ஷேடாக இருக்கிறதுனால வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். லக்ஸரி கலெக்ஷன்லேயே உங்களுக்கு கோர்வை பார்டர் வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன், வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஆர்டர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சூப்பரான ஒரு சாரி வெறும் ஐநூறு ப்ளஸ். மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. அந்த மாதிரி சூப்பராக இருக்குது சாரீஸ் ஒன் பை ஒன். இதெல்லாம் எடுத்து வச்சு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு லக்ஸரி சாஃப்ட் சில்க்லேயே வந்து grey with pink colour combination. இது இன்னும் ப்ராசஸ் பண்ணல, ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். சிக்ஸ் டபுள் நைன். ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ சிக்ஸ் டபுள் நைன். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. Six double nine plus shipping. Miss பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. சிக்ஸ் டபுள் நைன் சூப்பரான ஒரு கலெக்ஷன், வெறும் சிக்ஸ் டபுள் நைன்.